என்கிட்ட தண்ணி வசதி சுத்தமாக இல்லை, ஆனால் நான் மரம் நடணும். என்ன மரம் நடலைங்க, மேட்டாங்காடாக இருக்குது, தண்ணி வசதி இல்லை, ஆனால் மண் நல்ல மண், செம்மண் சரளையாக இருக்குது, எனக்கு வேல்யூபிளான ஒரு மரம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்மரத்தை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். மழை காலங்களில் ஒரு அறுநூற்றம்பது மில்லிமீட்டர் இருக்கிற மழை பொழிவு இருக்கக்கூடிய அந்த டைமில் நீங்கள் தாராளமாக மானாவாரியாகவே பயிர் பண்ணலாம். மானாவாரி லேண்டாக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு நல்ல ஜேசிபியில் ஒரு ரெண்டு பக்கெட் நல்லா மண்ணை லூஸ் பண்ணிட்டு நல்லா குழி எடுத்து மழை பெஞ்சாலும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து அந்த குழிக்குள்ளே வாட்டர் ஸ்டோரேஜ் ஆகிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதில் மரங்கள் வைக்கிறப்ப அங்கே வந்து நமக்கு க்ரோத் நல்லா இருக்கும். செம்மண் காடாக இருக்குது அப்படின்னா, மானாவாரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இடையில இடையில ஒரு ட்ரன்ச், ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு ட்ரன்ச் எடுத்து அதுக்குள்ளே நீங்கள் மரங்களை நடுறப்ப மழை பெய்யற தண்ணியெல்லாம் நம்ம லேண்ட்லேயே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மண்ணில் நமக்கு நீர் வளமும் ஈரப்பதமும் இருக்கு, நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மானாவாரிக்கு இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்.